பொதுவாக எல்லா கோவில்களிலும் உற்சவமூர்த்தி அப்படின்னு வந்து இருப்பாங்க. அவங்க தான் திருவீதி உலா வருவாங்க. இந்த திருவீதி உலா வருவது எதனால், எதற்காக அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நம்ம தான் எல்லாருமே போய் சாமி கும்பிட்றோமே, கோவிலுக்குள்ளே போயிட்டு அந்த சாமியை போய் நம்ம கும்பிட்றோம், வழிபடுறோம். இருந்தாலும் இந்த திருவீதி உலா அப்படின்றது வந்து எதனால், எதற்காக அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நிறைய வீட்டில் வந்து வயசானவங்க உடம்பு முடியாமல் இருப்பாங்க. ஐயோ இந்த மாதிரி திருவிழா நடக்குதே, போய் சாமியை பார்க்க முடியலையே அப்படின்னு வந்து வருந்துவாங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து அப்போ தான் வந்து குழந்தை பி பிறந்திருக்கும், ஒரு சில வீட்டில் வந்து மரணங்கள் ஏற்பட்டிருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் அந்த ஒரு ஒரு சில காரணங்களால், தவிர்க்க முடியாத காரணங்களால் கோவிலுக்கு போய் சாமியை வழிபடுவது ரொம்பவே கடினமான ஒரு விஷயமா இருக்கும். அந்த மாதிரியான ஒருத்த பக்தர்களுக்கு அந்த கடவுளே வந்து நமக்கு அருளுவார் அப்படின்றதுக்காக தான் இந்த திருவீதி உலா அப்படின்றது. கடவுளே வெளியில் வந்து இப்போ என்னை நீ வந்து தரிசனம் பண்ணிக்கோ அப்படின்னு வந்து சொல்லி வர்றதுக்கு பேர் தான் இந்த திருவீதி உலா. உற்சவமூர்த்தி அப்படின்னு வந்து பேர் இருந்தாலும் சுத்தமான தமிழ் பெயர் வந்து எழுந்தருளல் தெய்வம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த தெய்வம் வந்து எழுந்து நமக்கு வெளியில் வந்து அருள் பாலிக்கிறார், அதுதான் எழுந்தருளல் தெய்வம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.